ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஒன்பதாவது வாரத்தினுடைய மூணாவது நாள் ஓட்டிங் நிலவரத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். யார் யார் என்னென்ன ஸ்டேஜில் இருக்கிறாங்க, யார் யார் சேஃப் ஜோனில் இருக்கிறாங்க, யார் யார் டேஞ்சர் ஜோனில் இருக்கிறாங்க, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வாரத்தில் யார் எலிமினேட் ஆவாங்க அப்படின்னு ஒரு பார்வை பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். இந்த வாரம் நாமினேஷன் லிஸ்ட்டில் யார் யார் இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தெரியாதவங்களுக்கு ஒரு பார்வை. பிரஜன், திவ்யா, அமித், எஃப்ஜே, விக்ரம், கனி, கமருதீன், சுபிக்ஷா, சாண்ட்ரா, பாரு, வினோத் 11 பேர் கொண்ட ஒரு குழு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாமினேஷன் லிஸ்ட்க்கு வந்திருக்காங்க. வினோத் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல தட்டி தூக்கிட்டு இருக்காரு. மொத்தத்தில் வினோத் வந்து 79,000 ஓட்டு சில்லறை வாங்கியிருக்காரு. அதுக்கு அடுத்த பிளேஸ்ல பார்வதி செகண்ட் பிளேஸ்ல இருக்கிறாங்க. அவங்க 48,000 சில்லறை ஓட்டு வாங்கிக்கிறாங்க. மூணாவது பிளேஸ்ல திவ்யா இருக்கிறாங்க. திவ்யா 31,000 ஓட்டு சில்லறை வாங்கிறாங்க. அடுத்துக்கு அடுத்த நாலாவது பிளேஸ்ல விக்ரம் இருக்கிறாரு. விக்ரம் 28,000 சில்லறை ஓட்டு வாங்கியிருக்கிறாரு. அஞ்சாவது பிளேஸ்ல கமருதீன், அவர் 26,000 சில்லறை ஓட்டு வாங்கியிருக்கிறாரு. ஆறாவது பிளேஸ்ல பிரஜன் 18,000 சில்லறை ஓட்டு வாங்கியிருக்கிறாரு. ஏழாவது பிளேஸ்ல சாண்ட்ரா, அவங்களும் 18,000 சில்லறை ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. எட்டாவது இடத்துல இருக்கிறாரு அமித், அவரு 16,000 சில்லறை ஓட்டு வாங்கியிருக்கிறாரு. ஒன்பதாவது இடத்துல இருக்கிறது கனி, அவங்க 16,000 சில்லறை ஓட்டு வாங்கியிருக்காங்க. அதுக்கு அடுத்து 10வது இடத்துல சுபிக்ஷா இருக்கிறாங்க. 11வது இடத்துல எஃப்ஜே இருக்கிறாங்க. 10வது இடத்துல சுபிக்ஷா 16,000 சில்லறை ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. எஃப்ஜே கடைசி பிளேஸ்ல இருக்கிறாரு, அவரு 15,000 சில்லறை ஓட்டு வாங்கியிருக்காங்க. இந்த ஓட்டிங் லிஸ்ட்ல நம்ம விமர்சிக்கணும்னாக்கா ஃபர்ஸ்ட்ல இருந்து அஞ்சாவது பிளேஸ்ல இருக்கிற 5 பேரை தான் நம்ம விமர்சிக்கணும். அதுல யார் யார் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒர்த்து, அந்த பிளேஸ்ல இருக்கிறதுக்கு ஒர்த்து அப்படின்னு நம்ம செக் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வினோத் இருக்கிறாரு, 79,000 சில்லறை ஓட்டு வாங்கியிருக்காரு. அதாவது வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வினோத்துக்கும் செகண்ட் பிளேஸ்ல இருக்கிற பார்வதிக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா 30,000 ஓட்டு வித்தியாசத்துல இருக்கிறாரு வினோத். வினோத் இந்த வீட்டுல என்ன பண்றாரு? பாட்டு பாடுறாரு, காமெடி பண்றாரு, தன் கருத்தை கூட சொல்ல மாட்டேன்றாரு. இது தப்பு, இது கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு எந்த தைரியமான முடிவும் எடுக்க மாட்டேன்றாரு. அவருக்கு கோபம் வந்தா சில வார்த்தைகளை விட்டுறாரு. அவரு முதல் இடத்துல இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆச்சரியமான விஷயம் தான். காமெடி பண்றாரு, பாட்டு பாடுறாருன்றதுக்கோசரம் அவர் முதல் இடத்துல இருக்கிறது வந்து இது ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்கு. அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா 25% மொத்தமா ஓட்டு வாங்கியிருக்கிறாரு. இந்த ஓட்டம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு சந்தேகம் தான். அதுக்கடுத்து ரெண்டாவது பிளேஸ்ல இருக்கிறாங்க பார்வதி. ஒரு படத்துல நம்ம என்ன எதிர்பார்ப்போம்? காமெடி, காதல், பொறாமை, சண்டை, அதுக்கப்புறமா மற்ற விஷயங்கள், இதெல்லாம் முக்கியமாக நம்ம எதிர்பார்ப்போம். இந்த எல்லா விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாரு பண்ணுறாங்க இந்த வீட்டில். ஸோ அவங்க வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருந்தால் கூட தப்பு இல்லை, அவங்க வந்து இருக்கலாம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னாக்கா பார்வதி லவ் மூட்ல போயிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து மூணாவது இடத்துக்கு வந்து திவ்யா இருக்கிறாங்க. திவ்யா வந்து 31,000 சில்லற ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க.
மூணாவது இடத்துல திவ்யா. திவ்யா என்ன பண்ணாங்க கடைசி 3-4 வாரமா? திவ்யா வந்து இந்த வீட்டில் பிரஜனுக்கும் சாண்ட்ராவுக்கும் சொம்பு தூக்கத்துக்கு தான் வந்துக்கிற மாதிரி இருக்கு. திவ்யா அவங்களுடைய ஓன் கேமே வந்து பார்த்தீங்கன்னா போயிடுச்சு. இந்த சாண்ட்ரா குரூப்ல திவ்யா சேர்ந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா திவ்யாவுடைய ஆட்டமே க்ளோஸ். இப்போ அந்த 2 பேரை விட்டு அவங்க தனியாக வந்தாங்கன்னா அவங்க நல்லா விளையாடுவாங்க. ஆனால் இப்போ 3 வாரத்துக்கு உண்டான எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. ஆனால் அவங்களுக்கு ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது பிளேஸில். இந்த ஓட்டம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சந்தேகம் தான். அதுக்கு அடுத்து நாலாவது இடத்துல இருக்கிறது விக்ரம. இவராவது பரவாயில்லைங்க, எல்லார்கிட்டையும் சண்டை போடுறாரு, மார்க் பண்றாரு, ஏதோ ஒன்று கேமுக்கு நல்லதோ கெட்டதோ வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காரு. கடைசி நம்ம பண்றது பண்ணிடுவோம், கடைசியில் வீக்கெண்டில் நம்ம திட்டு வாங்கிக்கலாம் அப்படின்ற ஸ்டேஜுக்கு வந்துட்டு இருக்காரு விக்ரம். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாலாவது பிளேஸ். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா பாரு, அதுக்கு அடுத்து விக்ரம், இவங்க 2 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் பொசிஷனுக்கு வரலாம். பிளேஸ்ல வினோத்தும் மூணாவது இடத்துல திவ்யா இருக்கிறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கேள்விக்குறி தான். அதுக்கடுத்து அஞ்சாவது இடத்துல வந்து கமருதீன் இருக்கிறாப்புல. கமருதீன்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெளியே போக வேண்டிய ஆள். வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் எந்த விதமான எஃபர்ட்டும் போடல, ஒரே ஒரு எஃபர்ட் தான் போட்டிருக்காரு. முக்கோண காதல் கதையை வச்சுன்னு இவ்வளோ நாள் ஓட்டிட்டு இருக்காரு. அந்த முக்கோண காதல் கதையை தவிர வேற என்ன பண்றாரு அவரு? வீட்டுக்குள்ள எதனா ஒரு பிரச்சனை வந்தாக்கா எதனா பண்றாரா? லேடிஸ்க்கு மட்டும் எதனா ஒரு பிரச்சனைனாக்கா வந்து முன்ன நின்றுடுவாரு. இப்போ இந்த 2-3 வாரமா அதுக்கும் அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரயோஜனம் படல. ஏன்னாக்கா எந்த விதமான பெரிய சண்டை நடக்கல. ஏன்னா அவருக்கு பிடிச்ச கேர்ள்ஸ்க்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெரிய சண்டை நடக்கல, அதனால வந்து அவருக்கு சப்போர்ட்டாகவும் வந்து நிக்கல. கமருதீன் அஞ்சாவது இடத்துல இருக்கிறதுலாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா 100% தகுதியே கிடையாது. அவர்லாம் வந்து வெளியே போக வேண்டிய ஆளு. இந்த கமருதீன் மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 2 பேரை வந்து பாத்தீங்கன்னாக்கா மிஸ்யூஸ் பண்றதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தப்பு. மக்களாகிய நீங்களும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்கீங்க. நீங்க ஓட்டு போட்டுருக்கீங்களா இல்லை அது வந்து பிஆர் வச்சு ஓட்டு போட்டுருக்கிறாங்களான்னு தெரியல. ஸோ அவருடைய ஓட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேள்விக்குறி. அதுக்கு அடுத்து பிரஜன் இருக்கிறாங்க, சாண்ட்ரா இருக்கிறாங்க. பிரஜன் வந்து இந்த பிளேஸ்ல, சாண்ட்ரா இந்த பிளேஸ்ல இருக்கிறது கூட அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒர்த்து கிடையாது. அவங்க வந்து கடைசியில இருக்க வேண்டிய ஆளுங்க தான். இந்த கேமுக்கு அவங்க என்ன பண்ணாங்க, சாண்ட்ரா வந்து ஃபர்ஸ்ட் வீக்கு அந்த சீக்ரெட் டாஸ்க்கு நல்லா பண்ணாங்க. அதை தவிர்த்து அதுக்கு அடுத்த வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதுவுமே பண்ணல. ரெண்டாவது வாரம் ஃபுல்லாக கான்ட்ரவர்சியாக போச்சு. அவங்க வந்து அவங்களுடைய உண்மையான முகம் எல்லாம் வெளியே வந்தது. அந்த வாரத்தில் வந்து விஜய் சேதுபதி அவங்கள வந்து போடு போடுன்னு போட்டதுனால ஓவராலாக எல்லாம் சைலண்ட் ஆயிட்டாங்க. இந்த வாரம் வந்து நாமினேஷனில் வந்துட்டாங்க. நேற்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ட்ராமா ஒன்று பண்ணாங்க. ஸோ வந்து அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர கேமில் வந்து ஒரு கான்ட்ரிபியூட் பண்ணுறதே கிடையாது. பரவாயில்லைங்க, இந்த வாரம் நாமினேஷனில் வந்தோம் அப்படின்றதுக்கோசரம் நேற்று வந்து ஒரு ஆக்ட் பண்ணாரு. அந்த ஆக்ட்லாம் செம்ம பர்ஃபார்மன்ஸு. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம எதுவும் சொல்லலை. பட் கேமுக்கு என்ன பண்ணுறாரு, இந்த வீட்டுக்கு அவர் என்ன பண்ணுறாரு, ஒன்றுமே பண்ணுறதில்ல. ஸோ பிரஜன் சாண்ட்ரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடைசிக்கு போட்டி போட வேண்டிய ஆளுங்க அவங்களாம்.
அதுக்கடுத்து அமித் இருக்கிறாரு, நல்லவர் அப்படின்ற மாதிரி ஒரு கேரக்டர் கிரியேட் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா உள்ளுக்குள்ள bigg boss வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அவர் குறை சொல்றதும் இருக்குது. ரொம்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்லாம் வந்து பாத்தீங்கன்னா கேவலமாலாம் விளையாடல, ஓரளவுக்கு டீசெண்டா நடந்துட்டு போயிருக்கிறாரு. அங்கங்க அப்பப்போ எதனா தெரியாம வார்த்தை விட்டுறாரு, அதுதான் அவர்கிட்ட இருக்கிற மைனஸ் பாயிண்ட். சரி ஓகே, அவர் இந்த பிளேஸ்ல இருக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கு அடுத்து கனி சுபிக்ஷா இருக்கிறாங்க. கடைசி மூணாவது இடத்துக்கு போட்டி போட்டுருக்காங்க கனியும் சுபிக்ஷாவும். இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கேமுக்கோசரம் ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க, கேம் விளையாடிட்டு இருக்காங்க, நல்லா விளையாடிட்டு இருக்காங்க, உண்மையா விளையாடிட்டு இருக்காங்க. அதாவது வந்து ஒரு ஈகல், ஒரு வந்து ஒருத்தர் குழி பறிக்கணும், ஒருத்தர் பள்ளம் நோண்டிட்டு அந்த இடத்துக்கு நம்ம வரணும் அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேர் இல்லை. கனியும் சரி சுபிக்ஷாவும் சரி கேம்ல கான்சென்ட்ரேட் பண்றாங்க. கேம்ல என்ன பண்ணணும் அதுக்கோசரம் அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. கனி மேல இருந்த ஒரே அக்யூசேஷன் என்னங்க, குரூப்பா விளையாடுறாங்க குரூப்பா விளையாடுறாங்க. இப்போ அந்த குரூப்பையும் உடச்சு விட்டு வெளியே வந்து விளையாடிட்டு இருக்காங்க. இப்போவும் நீங்க வந்து கனியை வந்து குரூப்பா விளையாடுறாங்க குரூப்பா விளையாடுறாங்க அதையே சொல்லிட்டு இருக்கீங்க தவிர்த்து கனி மேல வேற எதனா ஒன்று பாயிண்ட் பண்ண மாட்டேன்றீங்க. கனி மேல வேற எந்த தப்பும் சொல்ல மாட்டேன்றீங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா குரூப்பா விளையாடுறாங்க குரூப்பா விளையாடுறாங்கன்னு சொல்றீங்க. எவ்வளவு நாளைக்கு தான் வந்து நீங்க கனி மேல இந்த குரூப் குரூப்னு சொல்லிட்டு இருப்பீங்கன்னு தெரியல. அவங்க வெளியே போற வரைக்கும் சொல்லுவீங்களான்னு தெரியல. கேமுக்கோசரம் அவங்க ஃபுல் டெடிகேட்டடா ஒர்க் பண்றாங்க, இருந்தாலும் அவங்களுக்கு ஓட்டு விழ மாட்டேங்குது. கடைசி இடத்துல எஃப்ஜே வந்து பாத்தீங்கன்னாக்கா நாளைக்கு நாளன்னைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மேலே வந்துருவாப்ல. கடைசி இடத்துல எஃப்ஜே வெளியே போனாருன்னா நல்லா இருக்கும். அவரும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய கண்டென்ட்லாம் ஒன்றும் கொடுக்கல, ஒரு அந்த லவ் மேட்டராக தான் போயிட்டு இருக்கு. ஒன்றும் வந்து எஃப்ஜே வந்து சொல்லிக்கிற மாதிரி விளையாடவும் இல்லை, எதிர்பார்த்த மாதிரியும் விளையாடவும் இல்லை. இந்த வாரம் வெளியே போகணும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னாக்கா நான் சொல்லுவேன் எஃப்ஜே, சாண்ட்ரா, பிரஜன், கம்ருதீன் இவங்க 4 பேரில் யாருன்னா ஒருத்தர் வெளியே போகணுங்க. அதாவது வந்து சாண்ட்ரா வந்து நான் வீட்டுக்கு போகணும், என் குழந்தைய பார்க்கணும்னு சொல்கிறாங்க, அந்த காரணம் வச்சாவது அவங்களை அனுப்பிச்சு விடலாம். பிரஜனும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நார்மல் கேம் தான் விளையாடுறப்பல, ஒன்றும் பெரிய விஷயமா எதுவுமே இல்லை. இந்த வீக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எஃப்ஜே, சாண்ட்ரா, பிரஜன், கம்ருதீன் இவங்க 4 பேர்ல யார் வெளியே போனாலும் சந்தோஷம் தான். பொறுத்து இருந்து பார்க்கலாம். விஜய் சேதுபதியும் பிக் பாஸும் என்ன முடிவு பண்ணியிருக்காங்க, யாரை வெளியே அனுப்புவாங்க தெரியல. உங்களுக்கு தேவையில்லாத ஆளுங்களும் அனுப்பலாம், இதுக்கு மேலே இவங்கெல்லாம் தேவையில்லை அப்படின்னு நினைக்கிற ஆளுங்களும் இருப்பாங்க. லவ் கண்டென்ட் கொடுத்துருக்கிற ஆளுங்களாம் இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் வெளியே அனுப்பலாம். இந்த வாரம்லாம் பார்த்தீங்கன்னா great escape Aurora, Viana and Ramya captain ஆயிட்டாங்க. ஸோ அவங்கள விடுங்க. மற்றவங்க 2 பேர்லாம் வந்திருந்தாங்கன்னா கடைசியாக அவங்கள வெளியே அனுப்பிச்சிருக்கலாம். இந்த வாரம் எஸ்கேப்பு. காலையில் நிலவரப்படி ஓட்டிங் லிஸ்ட். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் மக்களே.